அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உச்சநீதிமன்றம் என்ன ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குன்னா, விரைவாக ஒரு 20 நாட்களுக்குள் தெருநாய்கள் இல்லாத தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்று ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றைக்கு தெருநாய்கள் அதிகமாக எங்கு பார்த்தாலும் தமிழ்நாட்டில் குறிப்பாக அதிகமாக வந்துருச்சு. இப்போ செய்திகளை பார்க்குறப்போ ஒரு சில இடத்துல குழந்தைகளை குறிவைத்து இந்த தெருநாய்கள் துரத்துவது, குழந்தைகளை கடிப்பது, இந்த செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம். ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளிக்கூடம் போயிட்டு வரும்போது பிள்ளைகளை பின்னாடியே துரத்துறது தெருநாய்கள். இப்போ தெருநாய்களுக்கு நம்ம எதிரி கிடையாது. அதே நேரத்தில் தெருநாய்கள் கடித்து நிறைய உயிரிழப்பு, ரேபிஸ் நோய் அதிகமானோர் இறந்துருக்காதாக புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்போ பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தவன்னு அடிப்படையில் இன்றைக்கு நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு விட்டுருக்காங்க. இது தெருநாய்களை குறைக்க வேண்டும், தெருநாய்களை இல்லாத ஒரு தமிழ்நாடாக உருவாக வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, வாயில்லாத ஜீவன், நாய்கள் மீது பிராணிகள் மீது அக்கறை கொண்டவர்கள் அவங்க ஒரு பக்கம் போராடுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் கருத்தடை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறீங்க, கருத்தடை பண்ணாமல் நாயை கொல்றீங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. ரெட் கிராஸ் அமைப்புகள் இப்படி ஏகப்பட்ட வேறு பிராணிகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். செல்ல பிராணிகளுக்கு நம்ம செல்ல பிராணிகளுக்கு எதிரிகள் கிடையாது. எந்த உயிரும் விலை மதிப்பு முடியாத உயிர்கள் தான். அதே நேரத்தில் ஒரு நாயினால் ரேபிஸ் நோய் தாக்கி எத்தனை உயிர் போயிருக்கு, அதை நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் குழந்தைகள் பள்ளி சென்று வர முடியவில்லை. ஒரு சில எல்லாரும் பெரிய ஆள்கள் கூட வருவாங்கன்னு நினைக்க முடியாது. சிறு பிள்ளைய தனியாக கூட வர வாய்ப்பு இருக்குது. அப்படி வர்ற பிள்ளைகளை நாய் துரத்துவது, கடிப்பது, இது முற்றிலும் மனதுக்கு வேதனையான ஒரு விஷயம். அதனால் வருங்காலத்தில் இந்த தெருநாய்களை குறைக்க வேண்டும் என்பது எல்லோருடைய கருத்து. அதாவது நம்ம செல்ல பிராணிகள் செல்ல பிராணிகள்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்து அதை பராமரிப்பு பண்ணுனா உங்களை யாரும் சொல்ல போகிறதில்ல. இப்போ தெருக்களில் விழும்போது நம்மளுக்கு என்ன ஆகி போயிடுது, அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் வருங்காலத்தில் இது போன்ற தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும். செல்ல பிராணிகள் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம், தவறு கிடையாது. முறையாக பராமரிங்க, அதுக்கு மருத்துவர்கிட்ட காமிச்சு ஊசி போடுங்க, இது போன்ற செயல்கள் செய்யலாம். ஆனால் தெருக்களில் அலைய விட்டு அதுகளுக்கு சாப்பாடு இல்லாமல் வெறி பிடிச்சிருது. சாப்பாடு யாரும் வைக்காமல் கொள்ளாமல் இருக்கும்பொழுது அதுக்கு ஒரு வித வெறி பிடிச்சி போக வர்றவங்கள, ரோட்டில் திரிறவங்கள கடிக்கிறது.
அவங்க இதனால் ஏகப்பட்ட பாதிப்பு. அதே நேரத்தில் பாருங்கள், மருத்துவமனையில் நாய்கடி ஊசி போடுறதுக்கு அவ்வளோ பேர் வர்றாங்க. மதுரை பெரியாஸ்பத்திரி, ராஜாஜி அரசு மருத்துவமனையிலலாம் பார்த்தீங்கன்னா நாய்கடி சிகிச்சைக்கு தினமும் நூற்றுக்கணக்கான பேர் வர்றாங்க. இதை வந்து பார்த்துக்கிட்டு தான் வர்றோம். அதனால் உடனடியாக இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும், ஒழிக்க வேண்டும். செல்லப்பிராணிகளை யாரும் கொல்லக்கூடாது, அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் இது போன்ற தெருநாய்களை குறைக்க வேண்டும் என்பது அனைவருடைய கருத்து. இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம். வருங்காலத்தில் என்ன நடக்குது என்று பார்ப்போம். நன்றி, வணக்கம்.